ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் அடுத்த ப செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அந்த க விஷயத்தில் வந்து நான் யாருக்காகவும் இனிமேல் வந்து பேசுகிறதா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிறது இல்லைன்னு நீங்கள் சொன்னாலும் நம்ம அதை பேசுகிறதுக்கான த எண்ணத்தை வந்து தயாராகிட்டு தானே இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் அந்த விஷயத்த வந்து தயாராகிறதுக்கான இதுங்கிறது உங்களுக்கு வேண்டாங்கிறத நாங்கள் வந்து யாருக்கிட்டேயும் வந்து சொல்லிக்க அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் இது பண்ணுறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நாங்கள்லாம் வந்து அதுக்காக இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு யாரையுமே வந்து யாரையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வந்து உங்களுக்கு சரியான ஒரு விஷயங்களை வந்து சொல்கிறீங்க, நாங்கள் எங்களுக்கு சரியான விஷயங்களை வந்து சொல்கிறோம் அப்படின்னோடனே, ஏன் அது மாதிரிலாம் சொல்கிறதுக்கான அவசியங்கிறது இல்லையே, அவசியத்தை வந்து நம்மளே ஏன் நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஒன்றும் அதை பற்றி அவங்க சொல்லலை. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லிக்கிறதுக்கான இதை வந்து நானே வந்து இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் வந்து சொல்லணுங்கிற இது கிடையாது. ஓரளவு வந்து நம்மளுக்கு கிடைக்குதா கிடைக்கலையா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு புரியாத மாதிரி இருக்கிறப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் மனசை வந்து கொஞ்சம் இதாக்கிக்கிட்டு தான் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு இப்போ இருக்கிறதுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் வந்து க தயாராக வந்து எடுத்துக்கிட்டு போனீங்கனாலே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு இதில் இருந்தோன்னா அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் விடுங்க, அதெல்லாம் இப்போதைக்கு யாரையும் பேசி நம்ம புண்ணியம் இல்லை. யாரை பேசினாலும் அவங்கவுங்களுக்கு தரக்கூடிய நியாயங்களை தான் அவங்கவுங்க வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டுருப்பாங்களே தவிர நம்ம அதுக்கான இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு போக முடியாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா அதெல்லாம் சரியாயிடும். நம்மளுக்கு என்ன நடந்தாலும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடிய விஷயமா தான் நம்ம இருக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களுக்கான இதை வந்து நம்மளுக்கு கரெக்டான வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இது பண்ணோன்னா, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து சரியான வந்து புரிஞ்சிக்காமல் இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னோடனே, சரிப்பா நீங்கள் அதெல்லாம் வந்து சரியான இதை வந்து நீங்கள் புரிஞ்சிக்காமல் நீங்கள் ஏன் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நாங்கள் சொன்னோம் இல்லைங்கள, சொல்கிற விஷயங்கள சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும் நம்ம அப்படின்னு சொன்னோடனே, சரி சரி விடுங்க, அதுக்காக நம்ம வந்து யாருக்கும் எதுக்கும் சில இதை வந்து புரியாததை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு சொல்லிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், இதுக்காக நம்ம தேவையில்லாத அவங்களுக்கே வந்து அதை சொல்லிக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து சொல்லிக்கிட்ட விஷயம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா அதெல்லாம் பார்த்துக்கிட்டுருவோம், சரி இப்போ இதுக்காக நீங்கள் ஏன் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னோடனே, கவலைப்படாமலாம் இருக்க முடியாது. ஏன்னா கவலைப்படுறது நம்மளுக்கு எதையுமே வந்து இந்த இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு தயாரான நியாயங்கள் நம்ம அவங்கவுங்க விஷயத்தில் வந்து நியாயத்தை வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. நியாயங்கிறது நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்ம அவங்களுக்கு சொல்கிற விஷயங்களை நம்மளுக்கு, நம்மளுக்கு சொல்கிற விஷயங்களை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா அதெல்லாம் நம்ம வந்து.